Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் Syngenta இந்தியா லிமிடெட் நிறுவனத்தை சார்ந்த incipio அப்படிங்கக்கூடிய மாலிகுலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் not only Incipio, Incipio versus Simodis ரெண்டில் என்ன கெமிக்கல்ஸ் ப்ரெசென்ட் ஆயிருக்கு, ரெண்டும் எந்த வகையில் வேறுபடுது, காஸ்ட் வைஸ் எதில் வந்து கூடுதல் எது வந்து கம்மி, incipio versus Simodis ரெண்டையும் எந்த மாதிரி கிராப்பில் எந்த மாதிரி ஸ்டேஜஸில் எந்த மாதிரி இன்செக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணணும், அதை பற்றி உங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
வணக்கம் மக்களே, welcome back to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த incipio அப்படிங்கிற மருந்து Syngenta இந்தியா லிமிடெட் நிறுவனத்தோட ஒரு அற்புதமான தயாரிப்பு. இதே சேம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே Syngenta இந்தியா லிமிடெட்ல தயாரிக்கப்பட்ட மருந்து தான் பார்த்தீங்கன்னா Simodis அப்படிங்கிறது. ஐசோசைக்ளோசீரம் அப்படிங்கக்கூடிய கெமிக்கல் சிமோடிஸ்லையும் இன்சிபியோலையும் சேம் கண்டென்ட்ல தான் ப்ரெசென்ட்டாக இருக்குது. பர்சன்டேஜ் வைஸாக இருக்கட்டும் ரெண்டுமே சேம் கண்டென்ட் தான். ஆனால் கிராப் வைஸ் ரெக்கமெண்டேஷன் வைஸ் வந்து ரெண்டு கிராப்புமே வேரி ஆகுது அப்படிங்கிறதான் நம்ம உணர முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Simodis அப்படிங்கிற மாலிகுலை பார்ப்போம். இதை பற்றி ஆல்ரெடி நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஒரு சின்னதாக Simodis பற்றி ஒரு சுருக்கத்தை நம்ம பார்ப்போம். Simodis அப்படிங்கக்கூடிய இருக்கக்கூடிய மருந்து உள்ளே இருக்கக்கூடிய மருந்தில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டும் இதே incipio அப்படிங்கக்கூடிய மருந்து இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டும் ஐசோசைக்ளோசீரம் ரெண்டுமே சேம் தான். ஆனால் எந்த வகையில் ரெண்டும் வேரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Simodis அப்படிங்கிற இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஐசோசைக்ளோசீரத்தில் இருக்கக்கூடிய அட்ஜுவன்ட். இந்த அட்ஜுவன் அப்படிங்கக்கூடியது ஒரு பொருளோட கூட்டுப்பொருள். ஒரு பொருள் தன் தன்மை இழக்காமல் முழுசாக அந்த பொருள் தன்னோட தன்மையை பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணுறதுக்கு கூட சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டுப்பொருள் தான் காரணம். அதுதான் அட்ஜுவன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிமோடிஸில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கலந்துருக்கு. இதே இதில் பார்த்தீங்கன்னா இன்சிபியோவில் பார்த்தீங்கன்னா அதே அர்ஜுன் வந்து வாட்டர் பேஸில் கலந்துருக்கு. ஸோ இது வந்து அர்ஜுன் அப்படிங்கிறது இங்கே வந்து ஈஸி ஃபார்முலேஷனில் எமுல்சிஃபைட் கான்சன்ட்ரேஷன் ஃபார்மஸில் கலந்துருக்கு. இன்சிபியோவில் லிக்விட் ஃபார்மெட்டில் வாட்டர் கான்செப்டில் கலந்துருக்கு. இது ரெண்டும் தான் வந்து வேரி ஆகுறது. Simodis வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 240 ml per acre recommendation. ஆனால் incipio அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 120 ml அப்படிங்கிறத ரெக்கமெண்டேஷன். இந்த 120 ml இன்சிபியோட ரேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1500 to 1550 வரும். ஆனால் 240 மில்லி Simodis ஒரு ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ்க்கு மேலே போகும். ஸோ ரெக்கமெண்டேஷன் வைஸ்லேயே பார்த்து வைஸ் ரெண்டுமே வந்து வேரி ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, incipio எது கொடுக்கலாம், Simodis எது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா incipio அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். மைல்டு இன்செக்ட்டுக்கு மைல்டு ஸ்டோரேஜ், அது ஒரு லார்வாக்கு அதிகமான புழு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு 1650 ரூபா டு 1700 ரூபாக்குள்ளே வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து அடிக்கணும் அப்படின்னா லார்விசைடு கம் த்ரிப்சிசைடில் இன்செக்ட் ஸ்டேஜஸ்க்கு எல்லாமே வந்து இந்த incipio அப்படிங்கிறது கேட்கும். ஆனால் Simodis அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இது பியூர்லி லார்விசைடு கம் த்ரிப்சைடு, லார்வாக்கு கேட்கும், த்ரிப்ஸு கேட்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த காய்ப்புழுக்கள் பர்டிகுலர் சொல்லணும்னா இந்த Simodis அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் த்ரிப்ஸ் மைட்ஸ் லார்வாக்கு யூஸ் பண்ணிருக்கோம். incipio வந்து எந்த மாதிரி கிராப்புக்கு ஆல்டர்னேட்டாக யூஸ் பண்ணலாம், இது காஸ்ட் கூட அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது ஒரு தாவரத்தோட ஆரம்ப கால படிநிலைகளான, அதாவது ஒரு லார்வா அப்படிங்கிறது ஸ்டேஜஸை பொறுத்து இருக்கும். இன்சிஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முட்டை வந்து ஃபெக்குண்டிட்டி, அதாவது ஃபெக்குண்டிட்டி அப்படிங்கிறது முட்டையிடும் திறன் சொல்றது. ஒரு முட்டை குஞ்சு பொரிச்சதுன்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டார் செகண்ட் இன்ஸ்டார்னு சொல்லுவாங்க. அந்த இப்படி ஒரு புழு மேலே அப்படி மேலே ஒரு உருண்டை உருண்டை அப்படி ஒரு கணு இடைவெளி இருக்கும் இல்லையா, அதான் வந்து இன்ஸ்டார் அப்படின்னு சொல்றது. அப்போ 2 இன்ஸ்டார் 3 இன்ஸ்டாருக்குள்ள சின்னதாக புழுக்கள் இருக்குது. அப்படி சின்ன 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 அரிசி புழு மாதிரி, இப்போ டைமண்ட் பேக் மாத்துன்னு ஒன்று இருக்கும். முட்டைக்கோசில் பார்த்தீங்கன்னா அப்படியே அரிச்சிட்டு போகும், அது கேட்கும். லீஃப் மைனருக்கு கேட்கும் இன்சிபியோ. சேம் சில பார்த்தீங்கன்னா லார்வா கத்திரிக்காய் காய்ப்புழு இருக்கக்கூடிய காய்ப்புழுக்கு வந்து இன்சிபியோ கேட்கும். ஆனால் இந்த ரொம்ப பெரிய புழுக்கள் இந்த பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா பெட்டோனியா புழு அப்படின்னு சொல்லுவோம், இல்லையா, நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே எவ்வளோ தூரம் போகும். இன்னொன்று இந்த காவடி புழுன்னு சொல்லுவோம்ல, ஸ்கிப்போ போகா, இதில் பர்டிகுலர்லி அந்த ஸ்போடாப்ட்ரா லிட்ரா ஸ்போடாப்ட்ரால வரக்கூடிய சப்ஸ்பீசிஸ் நிறையா. எந்த புழுவெல்லாம் வெளியில் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு சிண்டோல் சைஸ் நல்லா பெருவாட்டா புழு நல்லா பார்க்கவே ரப்பர் புழு மாதிரி மேலே மேய்ஞ்சிட்டு போகிற எதுவுமே வந்து இந்த இன்சிபியோ வந்து பெருசாக கேட்காது. மைல்டு டோசஸில் மைல்டு இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா வந்து இந்த இன்சிபியோ ஈஸியாக கேட்கும். ஆனால் இந்த பெரிய வகையான புழுக்கள் எல்லாத்தையுமே வந்து சிமோடிஸ் கேட்கும். சிமோடிஸ்க்கும் இன்சிபியோக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ரெண்டும் இந்த அளவில் தான் ஒர்க்கிங் நேச்சரில் மாறுபடுது. ஸோ உங்களோட தோட்டக்கலைத்துறை சார்ந்த பயிர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து agriculture கிராப்பாக இருக்கட்டும், மைல்டு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்சிபியோ தாராளமாக உபயோகப்படுத்தலாம். Rate wise per acre rate dose wise கம்மி, பேடி மாதிரி கிராப்புக்கு யூஸ் பண்ணலாம். புழுவோட எண்ணிக்கை பெருசாக இருக்குது, புழு பெருசாக இருக்குது, இப்போ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்ப பெரிய வகையான புழு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, த்ரிப்ஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே சிமோடிஸ் யூஸ் பண்ணணும். இன்சிபியோக்கும் சிமோடிஸ்க்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது தான். இந்த வகையில் தான் ரெண்டும் ஒன்றை ஒன்று வேறுபடுது. பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே ஒரு 1500 ரூபா 1600 ரூபாக்குள்ள வந்து ஒரு ஏக்கராவுக்கு சிமோடிஸ் இருக்கக்கூடிய அதே சேம் கெமிக்கல் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் இன்சிபியோ தாராளமாக உபயோகப்படுத்தலாம். மைல்டு டோஸில் ஆரம்ப காலத்தில் ஒரு முதல்ல இப்போ தான் போகிறோம், எடுத்தோடனே கிரேசியா டெலிகேட்டு ஷின்வாலா அடிச்சிட்டேன், அடுத்த வந்து நாங்கள் எடுத்த இதுவே போகக்கூடாது, பெரிய அளவில் வந்து உபயோகப்படுத்த வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து இன்சிபியோ யூஸ் பண்ணலாம். கம்பேர் தான் நீங்கள் சிஞ்சண்டாவோட இந்த மாலிகுல் கம்பேர் பண்ணும்பொழுது சிமோடிஸுக்கும் ப்ளஸ் வந்து இன்சிபியாக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது தான். ரெண்டும் போத் are same chemical தான், சேம் பர்சன்டேஜ் தான். ஒன்று வந்து ஒட்டு பசை கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்று வந்து தண்ணீரோட பிளண்ட் பண்ணியிருக்கிறதுனால பவர் வந்து ரொம்ப கம்மி. ஸோ காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்பொழுது இன்சிபியா அப்படிங்கிறது சிமோடிஸை விட ரேட்டு கம்மி, ஒரே கெமிக்கல் தான், ஒரே ரெக்கமெண்டேஷன் தான். தாராளமாக நீங்கள் சிமோடிஸ் உபயோகப்படுத்தலாம், இல்லை வந்து இன்சிபியா யூஸ் பண்ணலாம், டிபெண்டிங் அப்பான் உங்களோட நீடை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த ஒரு கிளாரிஃபிகேஷனை தான் விவசாயிகள் நீங்கள் கேட்டீங்க, ரெண்டும் எதில் எந்த வகையில் வேறுபடுது, ரெண்டும் ஒரே கெமிக்கல் தான், எங்கே எது மாறுபடுது அப்படிங்கிற பற்றி கேட்டீங்க. இதை தான் ரொம்ப தெளிவாக வந்து இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது கெமிக்கல் ரிலேட்டடாக இல்லை வேறு ஏதாவது சப்ஜெக்ட் ரிலேட்டட் டவுட் இருந்து அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு ரிவ்யூவாக எடுத்து வீடியோவாக போட காத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaithundu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்தோட நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.